ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்கு அப்படின்னா, மருக்களை வந்து ஒரே இரவில் எப்படி வந்து வேரோடு நீக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஹோம் ரெமெடியை நான் ட்ரை பண்ணி என்னுடைய சன்னுக்கு ஒரே நைட்டில் மருக்கள் உதிர்றதை நான் கண்ணால் பார்த்தேங்க. அதனால இந்த ஹோம் ரெமெடியை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹோம் ரெமெடி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் நினைக்கலாம், என்னடா இதெல்லாம் வச்சு இதை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹோம் ரெமெடியை எப்படி நம்ம ட்ரை பண்ணுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா, சோப்பு தாங்க எடுத்திருக்கோம். எந்த சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, துணி துவைக்கிற சோப்பு எடுத்துக்கோங்க. இவ்வளவும் நமக்கு தேவையில்லை, நமக்கு கொஞ்சோண்டு சோப்பு இருந்தால் போதும். நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்து பயன்படுத்தினா போதும். இப்போ நம்ம சோப்பு எடுத்துக்கிட்டோம். இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நைஃப் இருந்தால் இந்த மாதிரி சொரண்டிங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு நமக்கு கிடச்சிரும். இப்போ இது கூடவே வந்து 3 பொருள்களை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நாம் எடுத்துட்டோம். இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்து நம்ம எடுத்துருக்கிறது சுண்ணாம்பு தாங்க எடுத்திருக்கோம். இந்த சுண்ணாம்புலேருந்து சும்மா கொஞ்சமாக ஒரு சின்ன அளவுக்கு சுண்ணாம்பு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதை அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா நீங்கள் கரைச்சிக்கணும். இப்படி கட்டி கட்டியாக இருக்குன்னு நினைக்க வேணாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். அடுத்து நம்ம இதில் சேர்க்கறது பேக்கிங் சோடா தான் சேர்க்குறோம். சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா உப்பு தான் இதில் சேர்த்துருக்கேன் நான். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது லெமன் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு லெமன் எடுத்துக்கோங்க. அதை ஆஃபாக கட் பண்ணிவிட்டு விதைகள்லாம் எடுத்துட்டு நம்ம ஜூஸை மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் ஜூஸ் எடுத்துக்கோங்க. நாம் பிழிஞ்சு விட்டவுடனே கொஞ்சம் நுரைச்சி வர மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை, பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் வந்து நம்ம சோப்பு, சுண்ணாம்பு, பேக்கிங் சோடா, அப்புறமேட்டு லெமன் இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். இதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வராது. நான் இதை உங்களுக்கு லைவாகவே காட்டுறேன், அப்ளை பண்ணி காட்டுறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் மருக்களில் இதை வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள்கள்லாம் சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கிறதுனால இதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி நீங்கள் ஸ்டோர் பண்ணி தாராளமாக 1 வீக்குக்கு பயன்படுத்தலாம். ஒரு ஒருத்தர் உடம்புல ஒவ்வொரு விதமாக மருக்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரே நைட்டில் அந்த மருக்கள் உதிர்றதும் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து ஒரு வார காலங்கள் ஆகிறதும் உண்டு.
அந்த மருக்களை பொறுத்து தான் அது வந்து உதிர்ந்து விழும். கண்டிப்பாக சின்ன சின்ன மருக்களாக இருந்தால் அது வந்து தாராளமாக ஒரே நைட்லேயே உங்களுக்கு காணாமலே போயிடும். அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா 1 வீக் தாராளமாக நீங்கள் பயன்படுத்துங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. இதை வந்து இப்போ என்னுடைய கைகளில் நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். கையை வந்து அதாவது எங்கே மருக்கள் இருக்கோ அந்த இடத்த நல்லா சுத்தப்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா ஒரு சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா தொடச்சிட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த மருக்கள் மேலே இந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஒரு ஒரு சொட்டு அது மேலே வைங்க. வச்சுட்டு அப்படியே நீங்கள் விட்டுருங்க. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற டைம்னு எடுத்துக்கிட்டால் நைட்டில் தான் அப்ளை பண்ணணும். நைட்டில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுருங்க. காலையில் எழுந்து நார்மல் வாட்டரில் இதை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மருக்கள் அப்படியே வந்துடும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய மருக்களாக இருந்தால் அதை வந்து ஒரு வாரம் கண்டிப்பாக ஆகும். ஏன்னா நீங்கள் வைக்க வைக்க அந்த அடிப்பகுதியில் அப்படி லைட்டாக ஆட்டங்கட்டு ஆட்டங்கட்டு தானாகவே அது உதிர்ந்துடும். நீங்கள் முகத்தில் வைக்கும்போது லைட்டாக ஒரு செக் பண்ணிவிட்டு, அதாவது பேட்ச் டெஸ்ட் மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு முகத்தில் வந்து வைங்க. வச்சாலும் எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. இருந்தாலும் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. ஆனால் மருக்கள் மேலே மட்டும் வைங்க, சைட்லலாம் படாமல் மருக்கள் மேலே மட்டுமே வைங்க. அப்படியே பட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு மருக்கள் வந்து எந்த பகுதியில் இருக்கோ அந்த இடத்துல அதுக்கு மேலே மட்டும் வைங்க. சைட்லலாம் சுற்றி படாத அளவுக்கு இந்த மருக்கள் மேலே அப்ளை பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு சுற்றி படாமல் இருக்கணும்னா நீங்கள் வேசலின் ஏதாவது இருந்தால் அல்லது கோகோனட் ஆயில் இருந்தால் கூட போதும். அதை சுற்றி தடவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மருக்கள் மேலே இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுருங்க. நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். காலையில் எழுந்திரிச்சு வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் கழுவுனிங்கன்னா அந்த மருக்கள் வந்து வேரோட கீழே உதிர்ந்துரும். அந்தளவுக்கு சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. இவ்வளோ க்ரீமையும் நீங்கள் ஒரே இரவில் வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன பாட்டில் இருந்தால் அந்த பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து தாராளமாக நீங்கள் 1 வீக்குக்கு யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டே உங்களுக்கு உதிரலைன்னா அடுத்தடுத்த நாள் இதை தொடர்ந்து கண்டினியூஸாக வச்சுக்கிட்டு வாங்க. 7 டேஸில் உங்களுக்கு மருக்கள் காணாமலே போயிடும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ரெமெடி தான் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. See you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.